நமது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கிளை தலைவர் தேர்தல் இந்தியா அளவில் நடைபெறுது. இன்று நமது வேளச்சேரி கிழக்கு மண்டல் நூற்றி எழுபத்தி எட்டாவது வட்டம் நூற்றி இருபத்தோராவது கிளையில் கிளை தலைவர் தேர்தல் நடைபெறுகிறது. இக்கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள மண்டல் தேர்தல் அதிகாரி திரு ஐஎஸ்சி கேன்ஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் மண்டல் பொதுச் செயலாளர், மண்டல் துணைத் தலைவர் மற்றும் கிளை தலைவர்கள் அனைவருக்கும் வேளச்சேரி கிழக்கு மண்டல் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். கிளையின் பொறுப்பாளர் திரு புருஷோத்தமன்ஜி அவர்களையும் மண் வேளச்சேரி கிழக்கு மண்டல் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இப்பொழுது இத்தேர்தலை வழிநடத்துமாறு திரு மண்டல் தேர்தல் அதிகாரி திரு IS cans அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலின் நூற்றி இருபத்தி ஒன்றானுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை தலைவர் தேர்தல் இப்பொழுது நடைபெற உள்ளது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி அன்று துவக்கி வைக்கப்பட்ட இந்த பருவத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை அன்று முதல் இன்று வரை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் வழியில் இன்று வரை கிட்டத்தட்ட பதினோ பன்னிரெண்டு கோடி உறுப்பினர்கள் நம்முடைய கட்சியில் இணைந்திருக்கிறார்கள், உறுப்பினராக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகிலேயே மிகப்பெரிய கட்சி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியினுடைய கிளை தலைவர் தேர்தல் இப்பொழுது நடைபெறுகிறது. அதன்படி நூற்றி இருபத்தொன்றானுடைய கிளையில் நம்முடைய கட்சி நிர்வாகிகளாம் இணைந்து சேர்ந்து கிட்டத்தட்ட நூறு உறுப்பினர்களுக்கு மேல் சேர்த்துள்ளார்கள். அந்த நூறு உறுப்பினரிலிருந்து நாம் ஒருவரை தேர்ந்தெடுத்து இந்த பகுதியினுடைய கிளை தலைவராக நியமிக்க உள்ளோம். கிட்டத்தட்ட ஆயிரம் வாக்காளர்களை கொண்ட இந்த பகுதியினுடைய ஒரு தலைவர் அந்த மக்களை வழிநடத்துவதற்காகவும் நம்முடைய திட்டங்களை, பாரத பிரதமருடைய திட்டங்களையும் வழிநடத்துவதற்காக இந்த கிளையினுடைய ஒரு நபரை தேர்ந்தெடுத்து இந்த கிளையினுடைய தலைவராக நியமிக்க உள்ளோம். அதன்படி இந்த கிளையில் நான் தலைவராக சேர்ந்து செயல்பட தன்னுடைய விருப்பத்தை திரு என் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அவருடைய விருப்பத்தை நம்முடைய மூத்த காரியகர்த்தா திரு ஆர் புருஷோத்தம் அவர்கள் முன்மொழிகிறார்கள், அவர்களை பரிந்துரை செய்கிறார்கள். திரு என் பாலாஜி அவர்களை கிளை தலைவர் வர வேண்டும் என்று திரு ஆர் புருஷோத்தம் அவர்கள் வழிமொழிகிறார்கள், முன்மொழிகிறார்கள். நீங்கள்லாம் அவருடைய உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அவருடைய கிளை தலைவராக தேர்ந்தெடுக்கலாமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சம்மந்தம் சம்மந்தம்
எடுத்துக்கலாமா? ஒரு மணி எடுத்துக்கலாம் எல்லாரும். பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலினுடைய நூற்றி இருபத்தி ஒன்றானுடைய கிளை தலைவராக அன்பு சகோதரர் திரு என் பாலாஜி அவர்களை பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய சார்பிலும் உங்களுடைய ஒத்த குரலாக ஒரு மனதாக திரு என் பாலாஜி அவர்கள் நூற்றி இருபத்தி ஒன்றனுடைய கிளை தலைவராக பாரதிய ஜனதா கட்சி நியமிக்கிறது என்பதை சொல்லிக்கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களோடு சேர்ந்து இந்த பாரதிய ஜனதாவுடைய தேர்தல் பணிக்குழுவும் மகிழ்ச்சி அடைகிறது. நன்றி.
உறுதிமொழி
ம் சரி.
லைக் பண்ணா
என் பாலாஜி ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால், பெருமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் நூற்றி இருபத்தி ஒன்று கிளையின் கிளை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்றாண்டு காலத்திற்கு இந்த கிளையில் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ப்பு பொறுப்பு நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இப்பொறுப்பின் நான் உண்மையோடும் சுயநல உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்பின்றி செய்வேன் என்று நான் எனது பகுதி பாரதிய ஜனதா கட்சியின் முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக வெற்றி பெற செய்வேன். எனது கிளை அனைத்து உறுப்பினர்களுடன் இணைந்து தேசிய சேவை, மக்கள் சேவை நான் தொடர்ந்து பணியாற்றுவேன் என்று உறுதிமொழி அளிக்கின்றேன்.
பாரத் மாதா கி ஜெய்.
ஜெய் பாரத் மாதா கி ஜெய்.
கையெழுத்து போட்டு
சொல்லுவது ஸ்கூல் நூற்றி இருபத்தொன்று கிளை
இந்தியா.
இது இந்த
நடக்குது.
ஓகே.
சாப்பாடு இருக்குல்ல,
சரி.
எங்கள் வீட்டாண்ட பெரிய ஸ்கூல், அந்த உள்ள சைடில் இன்னொரு சின்ன ஸ்கூல், அந்த ஸ்கூல்.
அண்ணன் இங்கே வச்சிருப்பாரு. ஆ
கொஞ்சம் வாழ்த்துக்கள் தம்பி.
ஆ ஃபோட்டோ.
மண்டல் சார்பாக
சாலு.
நன்றி, வாழ்த்துக்கள்.